கடிக்கும்போது பூனை தன் குட்டியை கடிக்கிற மாதிரி கடிப்பீங்க, அது தெரிஞ்சது தானே. நீங்க என் வீட்டில் வந்து நீ எதுக்கு நீ இந்த அழைப்பானையை ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை. முத நாள் எனக்கு கொடுத்தீங்க, நான் உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டேன், ரெண்டு நாள் விட்டு வர்றேன். நான் ஒசூரில் தான் இருக்கேன், நீங்கள் அழைச்சி சொன்னாலும் அதை பகிரியில் அனுப்புனாலே எனக்கு வந்துடும். அங்கே இருக்க காவலருக்கு தொலைநகரில் அனுப்புனாலே எனக்கு வந்துடும். அதை விட்டுட்டு போய் அவன் வீட்டில் ஒட்டு, நான் இல்லாத நேரம் பார்த்து ஒட்டி, அப்போ என் மனைவி இருக்காங்க, அவங்ககிட்டயாவது கொடுத்துருக்கலாம். ஒட்டிட்டு ஒட்டிட்டதோட உன் வேலை முடிஞ்சுது. அது வீட்டில் இருக்க நான் கிழிப்பேன், அதை என்னத்தையோ பண்ணுவேன். அதை கிழிச்சதுக்கு வந்து நீ அடித்து என் வீட்டிலேயே வந்து அடித்து இழுத்துக்கிட்டு போய் சிறைப்படுத்தினேன். இருபது நாள் சிறையில் வைக்கிற நீ குற்றவாளி, நீ அக்யூஸ்டு, நீ நீ என்னைய தண்டிச்சு என் வீட்டில் இருக்கிறது என்னை அசிங்கப்படுத்தணும்னு இருபது நாள் வைக்கிற. நீயும் போய் உன் தரம், உங்கள் ஆட்சியின் தரம் என்ன சொல்லுது, அது சாக்கடை, அதுக்கு கழிவு அப்படின்னு காட்டுறதுக்கு ஒரு வீட்டில் போய் கழிவு கொட்டுற. கொட்டிட்டு இதே மாதிரி ஒவ்வொருத்தர் வீட்லையும் கொட்டினா எப்படி இருக்கும்?
அந்த வழக்கில் உங்கள் நிலைப்பாடு என்ன?
கொண்டு போய் கொட்டிட்டு உடனே நீ கைது பண்ண. ஒரு பெரிய மனுஷி, அவனோட அம்மா, உங்க தாயா இருந்தா திட்டிட்டு பேசாம படுப்பீங்களா? சரி, அந்த வீட்டுக்குள்ள ஒரு பத்து பேர் இருந்தாங்க, வரும்போது அடிச்சு மண்டையெல்லாம் உடச்சிட்டான், பிரச்சனை ஆயிடுச்சு. எப்படி எடுத்துப்பீங்க? யாரும் இல்லை, வயசான பெரியவங்க இருந்தவொடனே வாய்க்கு வந்து அதை பேசுறீங்க. அவங்கள வச்சுக்கிட்டே அவரை என்னென்ன கெட்ட வார்த்தை, வசவான வார்த்தை.